எம்ஜிஆர் சாருக்கும் உங்கள் உடனான நட்பு அவருக்கு அட்வைஸ் அந்த சுவாரஸ்யமான சம்பவம் எம்ஜிஆர் சார் பற்றியெல்லாம் என்ன சொல்கிறது எக்ஸ்ட்ராஆ்டினரி முதலமைச்சர் எக்ஸ்ட்ரானரி அட்மினிஸ்ட்ரேட்டருங்கிறது போக அவரை நம்ம பட பார்த்து ரசித்த விதங்கள் தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அப்போது ஜெமினி ஃபிலிம் சேம்பரும் அப்புறமா நம்ம நடிகர் சங்கத்தில் தான் ப்ரொஜெக்ட் சினிமா ப்ரிவியூ தியேட்டர்ஸ் இருக்கும் நம்ம படங்கள் பார்க்க வருவார் நான் ஷூட்டிங்கில் இருப்பேன் ப்ரொடியூசர் சொல்வார் இன்றைக்கி சிஎம் வந்துட்டுருக்கார் பார்க்க சொல்லிட்டுருக்கார் ஸோ நம்ம படம் பார்த்துட்டு முடிகிற நேரத்துக்கு வந்துடுவோம் ஏன்னா அங்கே தூரத்தில் இருக்கோம் அவர் படம் பார்த்துட்டு அப்புறம் வந்து மகிழ்ச்சியாக வந்து பகிரில் நின்று நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்துருக்கேன் பேசுவோம் அப்படின்னு போயிடுவார் நமக்காக ஒரே ஹாப்பி நம்ம வந்து ஸ்கூலு காலேஜ்லேருந்து பார்த்தா எம்ஜிஆர் சார் நம்ம பெங்களூரில் அத்தனை படங்கள் அவர் பார்த்து வச்சுருக்கோம் கிரேட் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி அவர் படங்கள் பார்த்தாலே வர்றது அவரை பார்க்கும்போதும் வந்து அவர் படங்கள் பார்த்து நாங்கள் அப்படி பார்த்துருக்கோம் பட் அவரை பார்க்கும்போது அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி வரும் மறுநாள் ஷூட்டிங் இருந்தாலும் சிஎம்ஏ கூப்பிட்ருக்காருங்கிறனால ப்ரொடியூசரை போயிட்டு வந்துடுங்க சார் அவங்க காலங்காத்தால் வீட்டு போவோம் அங்கே அவர் மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட் கொடுத்து படத்தை பற்றி பேசுவார் அதை படத்தை பற்றி அவ்வளோ நல்ல விமர்சனம் பண்ணி பேசுவார் இதை எப்படி பண்ணீங்க இதை எப்படி பண்ணீங்க இதை எப்படி பண்ணி இது நல்லா இருந்துச்சு அது எப்படி இருந்தீங்க எவ்வளோ நாள் பண்ணீங்க அதை கேட்டு ரொம்ப ஹாப்பியாக இன்னும் வேணுமா சாப்பாடுவார் எல்லாம் பேசினதுக்கப்புறம் வெளியிலலாம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க அந்த அவங்களுக்கு வேண்டிய அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாம் இருக்கும் சிஎம் பட் இருந்தாலும் நாங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப நேரம் பேசுகிறதோ அது இதெல்லாம் இல்லை பட் பேசி முடிஞ்சு நான் கிளம்புறேன்னா பரவாயில்லன்னு சில டைமில் காஃபி போதும் கிளம்பி வந்ததும் உண்டு ஏன்னா அத்தனை பேர் வெயிட்டிங்களாக இருப்பாங்க தமிழ்நாடு சிஎம் அப்போது ரொம்ப நமக்கு பெருமையாக இருக்கும் அதுவே என்ன பண்ணுங்கள் நெக்ஸ்ட் படத்தில் பார்ப்போம் பேசுவோம் அப்படின்னு நமக்கே உள்ள உள்ளே இருக்கும் மறுபடியும் நல்ல படங்கள் பார்த்து பேசுவார் அவரும் இதே தான் வார்த்தை உங்களுக்கு என்ன வேணும் என்ன ஒன்று விலவங்க அன்பு இருந்தால் போதும்ங்க எக்ஸ்ட்ரானரி மெமரிஸ் சார் அப்போ எம்ஜிஆர் இந்த மாதிரி ஆட்களோட உட்காந்தும் பேசணும் அப்படிங்கிறத எங்கள் லைஃப்பில் ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் அச்சீவ்மெண்ட்ஸ் அதனால அது எக்ஸ்ட்ரானரி ஃபெயில்